ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம் நேயர்களே. குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் மேசராசி அன்பர்களுக்கு. இந்த மேசராசி அன்பர்கள் எப்படி இருப்பார்கள்? மேசராசிக்கு குரு அதிசாரமாக வருகின்ற பொழுது என்னெல்லாம் நடக்கும்? முதலில் ஷார்ட்டாக பார்த்துட்டு அப்புறம் விரிவாக உள்ள போகலாம். மேசராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் வருகிறார். அது என்ன அதிசார பயிற்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆக வேண்டிய குரு பகவான் சில காரணங்களினால் அவர் வேகமாக ஒரு வீட்டிலிருந்து அடுத்த வீட்டுக்கு வேகமாக வருவார். இதுக்கு பேர் அதிசாரம். பின்னோக்கி போனால் வக்ரம், முன்னோக்கி போகும்போது அதிசாரம். அப்போ நீண்ட காலமாக காத்துக்கிட்டு இருக்கணும், ஒரு வருஷம் கழிச்சு தான் குரு பயிற்சி ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ வேகமான பலன் நடக்கும். என்ன பலன்? நாலாம் இட பயிற்சி, உச்ச வீட்டுக்கு போகிறார். சந்திரனுடைய குரு நட்சத்திரத்தில் குரு உச்சமடைகிறார். செல்வ செழிப்பான வாழ்க்கையை தருவார். முழுமையாக அனுபவிக்க ஒரு வருடம் காத்திருக்க வேண்டியதில்லை. சில மாற்றங்கள் ஏற்படும். மேசராசிக்கு வாகன பிரச்சனைகள் தீரும். வாகன பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். வீடு, வண்டி, வாகனம், சுகம், சௌக்கியத்தில் ஏற்பட்ட குளறுபடிகள் நீங்கும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து கொண்டிருக்கும். இப்பொழுது மருத்துவத்தில் புதிய முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். சில மாற்றங்கள் ஏற்படும். அதுபோல் வீடு சம்பந்தமான தொந்தரவு, வீடு சம்பந்தமான பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இவைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பொதுவாக யாராவது வந்து நமக்கு ஒரு உதவி செய்ய மாட்டார்களா என்று நீங்கள் காத்திருந்தீர்கள் அல்லவா? அதற்காக இந்த இரண்டு மாதம் குள் வேகமான ஒரு நல்ல நிகழ்வுகள் நடந்துவிடும். பொதுவாக உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு உண்டாகும். கடல் கடந்து வேலைக்கு போபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். ஊர் மாறுதல் உண்டாகும். வெளிநாட்டில் சென்று வேலையில் இருப்பவர்கள் தாயகம் திரும்பக்கூடிய நிலைகள் உண்டாகும். வேண்டியபடி கடன்கள் எல்லாம் கிடைக்கும். மொத்தத்தில் பொறுத்தளவில் இவைகள் எல்லாம் மிகச் சிறப்பாக நடந்தேறும். வணக்கம் மேசராசி அன்பர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ஒரு ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கிறது. மேசராசி பன்னிரெண்டு ராசிகளில் முதன்மையான ராசி. செவ்வாயினுடைய ஆட்சி வீடு. காலபுருஷத்திற்கு அங்கே சூரியன் உச்சமடைகிறார். அதனால் இந்த மேசராசி அன்பர்கள் தைரியசாலியாகவும் புத்திசாலியாகவும் சாமர்த்தியமான குணமும் உள்ள நீங்கள் வாக்கு உண்மைகளும் வாதாடும் திறமையும் படைத்தவர்களாக இருக்கிறீர்கள். உங்களிடத்தில் எல்லாருக்கும் பிரியம் உண்டு. வெகுஜன பிரியன் நீங்கள். உங்களிடத்தில் கொஞ்சம் பிடிவாத குணங்கள் இருந்தாலும் சாஸ்திர சம்பிரதாயங்களில் பிரியராக இருப்பீர்கள். முன்கோபந்தான், எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய பரோபகாரி. சுயநலனை தியாகம் செய்து பிறருக்கு உதவி செய்வதில் உங்களை அடித்து கொள்ள ஆள் இல்லை. ஒரு பொறுப்பை கொடுத்தா, ஒரு வேலையை கொடுத்தா என்னால் முடியாதுன்னு சொல்லாமல் அதை வாங்கி வைத்து கொண்டு எந்த பொறுப்பையும் ஏற்று எடுத்த காரியத்தை திறம்பட நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் படைத்தவர் மேசராசி. ஆனாலும் அடிக்கடி நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிறீர்கள். பொது அறிவு உங்களை அடிச்சுக்க ஆள் இல்லை. பொது அறிவு அதிகம் வந்துடும்.
தன் சொந்த அபிப்பிராயப்படி தான் நடந்து வைக்கீங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. ஷார்ட் டெம்பர் ஆகுவீங்க. மனைவியை நேசிப்பீர்கள். மனைவி வழி குடும்பத்தோடு கொஞ்சம் அட்டாச்மெண்ட்டோடு இருப்பீர்கள். உங்களுடைய கௌரவத்திற்கும் அந்தஸ்துக்கும் பங்கம் விளைவிக்காத ஒரு காரிய செயலில் தான் நீங்கள் ஈடுபடுவீர்கள். பார்வைக்கு அசட்டையாக தோன்றினாலே எல்லா விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து பார்த்து நடப்பதையெல்லாம் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். நிமிர்ந்த நடை, கனிந்த இதை கூர்ந்து கவனிக்கும் திறமையெல்லாம் உண்டு. கூர்மையான பார்வை, நீண்ட கழுத்து, நீண்ட மூக்கு, அழகான பல்வரிசை, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குது. அழகான புருவம், சரிந்த தோள்பட்டை இருக்கும், நீண்ட கைகள், எடுப்பான காதுகள். இப்படியாக உங்களுடைய மேச ராசிக்கு பொறுத்தளவில் வாழ்க்கையில் எப்படியாவது மேலே வரணும், முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் உங்களை அடித்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த மேசராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆவார். இதுதான் சாமி இப்போ தானே ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேகமாக வரக்கூடிய காலம் அதிசாரம். அப்போ அதிசாரமாக இருக்க போகும்போது என்ன செய்வார் அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலம் மிதுனத்திலிருந்து வேகமாக கடகத்திற்கு வந்துட்டு அப்புறம் மீண்டும் திரும்பி போய்விடுவார். அப்படி இருக்கிற பொழுது இந்த ஜாதகருக்கு எந்தெந்த வீடுகளுக்கு நன்மை தருவார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ மேசராசிக்காரங்க பொறுத்தளவில் அவர்களுக்கு வாழ்க்கையில் எட்டாம் வீட்டை அவர் பார்க்கிறார். குருவினுடைய பார்வை கடகத்தில் உச்சம் பெற்று எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் எந்த மாதிரியான நன்மைகள்லாம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகத்தில் உத்தியோகம் அப்படின்னா அதில் ஒரு முயற்சி எடுத்தால் இப்பொழுது அக்டோபரில் இருந்து டிசம்பர் வரைக்குள்ளோரும் இந்த இடைப்பட்ட காலத்தில் வெற்றி உண்டாகும். உத்தியோகத்தில் தொழிலில் முயற்சி செய்தால் வெற்றி. அடுத்தாப்புல பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால் சுமாரான அளவில் தான். ஏன்னா இரண்டு ஆறு பத்து அந்த இடங்கள் பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்திற்கு கொஞ்சம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். இருந்தாலும் உங்களுக்கு பொறுத்தளவில் மேஷத்திற்கு பாக்கியாதிபதியாகிற ஒம்பது பத்து பன்னெண்டுக்குரிய குரு பகவான் உச்சம் அடைவதனால் தேவையான அளவுக்கு பொருளாதார வசதிகள் கிடைக்கும், தொய்வு வராது. அடுத்தபடியாக கல்வி கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மாணவர்கள், அந்த மாணவர்களும் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பாடம் கிடைக்கும், விரும்பிய இடத்தில் ஆராய்ச்சி கல்வி கிடைக்கும், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக அரசு வேலை கிடைக்குமா என்றால் டெஃபினெட்லி அரசு வேலை கிடைக்கும். குருவின் பார்வை பத்தாம் இடத்தில் விழுகிறது. அதனால் கண்டிப்பாக அரசு அரசாங்க வேலைகளில் முயற்சிகளை எடுத்துக்கொண்டால் இந்த காலகட்டத்தில் வெற்றி நிச்சயம். தைரியமாக இறங்குங்க. அடுத்தாப்புல திருமணம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குருவினுடைய பார்வை பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் இருப்பதனால் பெண்கள் மாப்பிள்ளையை விட பெண்கள் வீட்டுக்காரர்கள் அவர்கள் விரும்பி வந்து திருமணம் ஏற்பாடு செய்வார்கள். அப்படி பார்க்கிற பொழுது ஏழாம் இடத்திற்கு பொறுத்தளவில் இரண்டாம் வீட்டு பார்க்கறனால பெண்களுக்கு ஒரு நல்ல அமோகமான காலகட்டமாக விளங்கும். சில பேர்கள் எல்லாம் கல்யாணம் ஆகி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள்லாம் டைவர்ஸ்லாம் முடிந்து மீண்டும் எங்களுக்கு ஒரு மறுமணம் கிடைக்குமா, அதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேட்டால் இருக்க பிடிச்சிக்கோங்க. காரணம் என்ன என்றால் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு இரண்டாம் இடம், அந்த வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் இரண்டாவது கல்யாணம், இரண்டாவது கல்யாணத்திற்கு இரண்டாம் இடமாகிய பத்தாம் இடத்தை குரு பார்த்தால் கோடி நன்மைகள் உண்டாகும். அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் நிலை கிட்டத்தட்ட உங்களுக்கு கடந்த காலத்தில் நிறைய உடல் ஆரோக்கிய குறைபாடு, இடமாற்றங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. இப்பொழுது சுகஸ்தானத்திலே குரு பகவான் வந்து உச்சம் அடைகின்ற பொழுது ஜாதகருக்கு பாக்யாதிபதியே நாலாம் இடத்தில் வருவதனால ஸ்தான பலம் பெற்று கோச்சாரத்திலே அவருடைய பார்வை உங்களுக்கு தேக சௌக்கியத்தை கொடுப்பார், நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பார். அடுத்தாப்புல அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்கும் என்று நீங்கள் கேட்டீர்களே என்றால் அண்ணன் தம்பிக்கு மூன்று ஒன்பது பத்து பதினொன்றாம் வீட்டுகளுக்கெல்லாம் இது கோச்சாரத்தில் தன்னுடைய வீடுகளை பார்க்கிறனால மூன்றாம் இடமாகிய சகோதர ஸ்தானத்திற்கு இரண்டாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருந்து அந்த சகோதர ஸ்தானத்திற்கு ஆறாம் இடமான உத்தியோகம் நன்றாக இருக்கும். சகோதர ஸ்தானத்திற்கு எட்டாம் வீட்டை குரு பார்ப்பதினால் அதுவும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சகோதர ஸ்தானத்திற்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால உங்க சகோதர சகோதரிகள் வகைகளில வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். கடன்கள் கட்டுக்குள் வரும், நோய்கள் கட்டுக்குள் வரும். அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி நீங்கள் கேட்டால் மேசராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியான குரு பகவான் உச்சம் பெறுவது, நாலாம் வீட்டில் பெறுவது, பதினொன்றாம் இடத்திற்கு எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதினால் ஜாதகருக்கு வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகம் அமையும். அதில் எல்லளவு மாற்றம் இல்லை. அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியது, அந்த துறையிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவினுடைய பார்வை செவ்வாயின் வீட்டில் விழுவதால் கண்டிப்பாக நன்மை உண்டாகும். அதே போல மேசராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதியான சனி பகவானை குரு பகவான் தன்னுடைய பாக்கியம் ஒன்பதாவது வீட்டின் ஒன்பதாவது பார்வையினால வளம் பெறச் செய்வதனால தொழில்கள் அமையும். ஆகையினால மேசராசி அன்பர்களுக்கு குருவை பொறுத்தவரை அவருடைய பார்வைகளில் மிகச் சிறப்புகள்லாம் உண்டாகும். பொதுவாக குரு அப்படின்னாலே நமக்கு தனம் மற்றும் புத்திரக்காரகன். அதனால் குழந்தை பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, குரு இயற்கையான சுபக்கிரகம். அதனால் அவருடைய ஸ்தான பலம் உச்ச பலத்திற்கு மிஞ்சி கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மை செய்து கொண்டிருப்பார். ஜீவனத்தை கொடுப்பார், நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். அதுபோல பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாம் மேசராசி அன்பர்களுக்கு கொடுப்பார். அதுபோல அவர்களுக்கு மேசராசி அன்பர்கள் பட்டமங்கலம் வெள்ளி அங்கி என்று சொல்லக்கூடிய அந்த குருஸ்தலத்திற்கு சென்றால் இன்னும் விமோச்சனம். கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய குருவி ஸ்தலங்கள், ஜீவ சமாதி இவைகளை சென்று வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அரச மரத்தை நீங்கள் வணங்கி வழிபடலாம். அதுபோல் பழங்கள் உள்ள தோப்புகள், நல்ல அந்த மாதிரி இடங்கள், நிறைய பழங்களை வாங்கி பிரதோஷத்திற்கு நந்தியம் பெருமானுக்கு மாலையாக போட்டால் நன்மை உண்டாகும். பொதுவாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் இரண்டு மாதங்களில் வேண்டிய அளவுக்கு கிடப்பில் கிடந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான காலமாக அமைந்துவிடும். பயப்பட வேண்டியதில்லை, வெற்றி நிச்சயம் நூறு சதவீதம். நன்றி, வணக்கம்.